Skit by Children Ministry Senior Girls.
சர்ச்சுக்கு போகணும், சீக்கிரம் கிளம்பணும். இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா சூட் ஆகுது, சூப்பரா இருக்கு.
ஏ அபி, சண்டே கிளாஸுக்கு நேரம் ஆகுது, சீக்கிரமா கிளம்பு, லேட் ஆயிடக்கூடாது.
இதோ வந்துட்டேன். How is my outfit? சூப்பரா இருக்கா?
என்ன அபி, அவுட்ஃபிட் சூப்பரா தான் இருக்கு. But one thing is missing, கம்மல் போடலையே.
கம்மல் போடலையா? கண்ணாடியில பார்த்துட்டு தானே வந்தேன்.
நாள் ஃபுல்லா கண்ணாடி முன்னாடியே தான் நிப்ப, கண்ணாடியில பார்த்ததை மறந்துட்டியா?
கண்ணாடியில பார்த்தப்போ ஞாபகம் இருந்துச்சு, இப்போ மறந்துட்டு. ஒரு தடவை கூட செக் பண்ணிட்டு வரேன்.
ஏய், பைபிள்லயும் இது பத்தி ஒரு வசனம் இருக்கு தெரியுமா?
ஆமா, கண்ணாடியில தன் முகத்தை பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு போன உடனே தன் சாயலை மறந்துடுவான்னு யாக்கோபு 1:24 சொல்லியிருக்கு.
ஆமா ஆமா, வசனத்தை கேட்டுட்டோம் அதன்படி செய்யாதவனை தான் கண்ணாடியிலே முகத்தை பார்த்து அப்புறம் போன உடனே மறந்து விடுகிறதை குறிக்கிறது.
நீ ஏதோ இன்டைரக்டா சொல்ற போல இருக்கு, நீ என்ன சொல்ல வர?
நான் டெய்லி பைபிள் படிக்கிறேன், ப்ரேயர் பண்றேன், ப்ரூஃப் கூட வச்சிருக்கேன், பாக்குறியா?
நானும் கூட பைபிள் படிப்பேன். பெட்ல தலை மாட்டுல தான் பைபிள் வச்சிருப்பேன் தெரியுமா?
ஆமா, இவ தூங்கும்போது அப்படியே இவ பிரெயின்ல பைபிள்ல உள்ள வசனம் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகிரும்.
எனக்கு சில்ட்ரன் மினிஸ்ட்ரியில மெமரைஸ் பண்ணின வசனம் எல்லாம் ஞாபகம் இருக்கு தெரியுமா?
பைபிள் வாசிக்கிறதும் மெமரைஸ் பண்றது மட்டும் போதாது.
என்ன, பைபிள் படிக்கிறது நோ யூஸா? என்ன சொல்ற?
வசனம் படித்தா மட்டும் போதாது, அதன்படி செய்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்.
நான் எல்லா ஃப்ரைடேயும் சர்ச்சுக்கு போவேன். சில்ட்ரன் மினிஸ்ட்ரி ரெகுலரா அட்டன் பண்ணுவேன். பாஸ்டர் எடுக்கிற மெசேஜுக்கு நோட்ஸ் கூட எடுப்பேன் தெரியுமா? ஒண்ணுமே மிஸ் பண்றதில்ல.
But you are missing the main point.
என்ன வானத்திலிருந்து இறங்கி வந்த பரிசுத்த தூதன் மாதிரி பேசுற?
ஒப்பு கொடுத்தியா, கீழ்ப்படிஞ்சியா என்று டார்ச்சர் கொடுக்கிற. ரட்சிப்பு இலவசம்னு உனக்கு தெரியாதா? கிருபையினால ரட்சிக்கப்பட்டோம், விசுவாசிச்சா மட்டும் போதும், பரலோகம் போயிடலாம்.
என்னவோ இன்னைக்கே ரட்சிக்கப்பட்டு நாளைக்கு டைரக்டா பரலோகம் போற மாதிரி பேசுற.
கிரியை இல்லா விசுவாசம் செத்ததுன்னு வேதம் சொல்லுது.
நெக்ஸ்ட் செக் வைக்கிறா பாரு. கீழ்ப்படிதல், ஒப்பு கொடுத்தல், அடுத்தது என்ன கிரியையா? நான் ஸ்டாப்பா போயிட்டே இருக்க.
நம்ம வாசிக்கிற வேத வசனம்படி நடக்கலைன்னா நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம்னு வேத வசனம் சொல்லுகிறது தெரியுமா?
பிசாசு தான் வஞ்சிக்கிறவன், ஏமாற்றுகிறவன் என்று கேட்டிருக்கிறேன். அது என்ன நம்ம நாம ஏமாற்றுகிறது?
வேதத்தை அறிந்திருந்தும் அதன்படி நடக்கலைன்னா நோ யூஸ். வேதத்தை தெரிந்திருந்தா மட்டும் பரலோகம் போகிட முடியும்னு நம்பி ஏமாந்துராத.
எனக்கு Jesus ஸ ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
நாம் தேவனுடைய கற்பனையை கை கொள்ளுவது அவரிடத்தில் அன்பு கூறுகிறதென்று வசனம் சொல்லுகிறது.
உன் அட்வைஸ கேட்டு கேட்டு ரொம்ப டயர்ட் ஆயிட்டு.
இந்தா ஜூஸை வச்சுக்கோ, டயர்ட் எல்லாம் சரியாயிரும்.
நோ நோ நோ, கையில வச்சாலே குடிச்ச மாதிரி தான், டயர்டெல்லாம் நீங்கிடும், ஃபுல் எனர்ஜி கிடைக்கும்.
என்ன புரியாத மாதிரி பேசுற? ஜூஸ் குடிச்சாதான் எனர்ஜி கிடைக்கும், டயர்ட் எல்லாம் சரியாகும்.
இப்போ புரியுதா? பைபிள் ரீட் பண்ணா மாத்திரம் போதாது, அதில் சொல்லப்பட்டிருக்கிற சத்தியத்திற்கும் கீழ்ப்படிய வேண்டும். அவர் வார்த்தையின்படி நடக்கும்போதுதான் அவர் நம் வாழ்க்கையில கிரியை செய்வார். அவர் பிள்ளையாய் தொடர்ந்து நிலைத்திருக்க முடியும். கர்த்தர் சொன்னபடி கீழ்ப்படியலைன்னா அவர் பிள்ளையே இல்லை. அவர் பிள்ளையா வாழாவிட்டால் அவரோட ராஜ்யத்துல பிரவேசிக்கவே முடியாது. உன்னை நீயே ஏமாத்திக்காத, ஏமாந்து போகாத.
இப்போ புரியுது கீழ்ப்படிதல் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் என்று.
கண்ணாடியில முகத்தை பார்த்து வெளியே வந்த உடனே நம் சாயல் மறந்துடும். சோ வேதத்தை வாசிச்சு மறந்து விடுறதில்ல. வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ ஒப்பு கொடுத்தாதான் அவருக்குள் நிலைத்திருப்போம், பிழைத்திருப்போம். ஓகேடா, பாய்.
நீங்களும் கீழ்ப்படிகிறீர்களா, பிழைத்திருக்கிறீர்களா?
நீங்களும் கீழ்ப்படிகிறீர்களா, பிழைத்திருக்கிறீர்களா?
கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அதை போல வேதத்தை அறிந்திருந்தும் அதன்படி நடக்காவிட்டால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். ஆகவே நம்மை வஞ்சியாதபடிக்கு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய நம்மை முற்றிலும் ஒப்பு கொடுத்து அவருக்குள் நிலைத்திருப்போம், நாமும் பிழைத்திருப்போம். இதை அழகாக குறு நாடகத்தின் மூலம் நடித்து காட்டிய சில்ட்ரன் மினிஸ்ட்ரி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Thank you children.